ஜூலை 3 12 ராசி பாலங்கள். மேஷம், இன்று சகாத் களஞ்சியம் கிடைக்கும். திட்டமிடுங்க, அதிர்ஷ்டம் உங்க பக்கம். ரிஷபம், பழைய நண்பர் உங்க லக்ஷ் டிக்கெட்டாக வரப்போறாரு. கவனமா இருங்க. மிதுனம், உங்க பேச்சு அத்தனை பவர்ஃபுல், லாபம் சாத்தியமா தான் இருக்கு. கடகம், வீட்டுல கலகலப்பா இருக்கும். சின்ன விஷயமே மகிழ்ச்சி தரும் நாள். சிம்மம், வந்த கஷ்டம் தீரும், சிக்கல் விலகும், நம்புங்க, வெற்றி உறுதி. கன்னி, தாமதமா இருந்த விஷயம் இப்போ நடந்துடும், சந்தோஷம் உண்டாகும். துலாம், புன்னகை போதும், பணம் வருதே, ரொம்பவே ரொம்ப நல்ல நாள். விருச்சிகம், உழைச்சது வீணாகாது, பெரிய நபர் ஆதரவு தரப்போகிறாரு. தனுசு, சின்ன முயற்சி பண்ணுங்க, பெரிய வெற்றிக்கு வாய்ப்பு 100%. மகரம், வீட்டுல நல்ல செய்திகள், மனசு சந்தோஷம், வீண் கலவரம் கிடையாது. கும்பம், ஒரு லைஃப் சேஞ்சிங் ஐடியா வரும், மறக்காம பதிவு செய்யுங்க. மீனம், பாராட்டும் வார்த்தைகள் வரும், குடும்பத்திடம் நெருக்கம் அதிகரிக்கும். உங்க ராசி என்ன? கமெண்ட்ல எழுதுங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.